சப்தமும் நாதமும். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. இருபத்தி எட்டு வயதில் இன்னும் எனக்கு அந்த அனுபவம் இல்லை. ஆனால் நண்பர்களுக்காக நான்கு இடங்களில் பெண் பார்த்து ஏனோ அந்த வைபவத்தில் மனசு அத்தனை லயிக்கவில்லை. நான்கில் ஒன்று கூட கூடி வராதது அதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் இது முடிந்துவிட்டது. திட்டவட்டமாக சொல்ல முடியாவிட்டாலும் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது போல்தான் எனக்கு தோன்றியது. கணேசன் வீட்டிலிருந்து அனைவரும் வந்து பார்த்து சென்று விட்டார்கள். பெண்ணின் வீட்டிலிருந்தும் பார்த்து சென்று விட்டார்கள். என்றாலும் ஏதோ ஒரு தேக்கத்தில் முகூர்த்தத்துக்கு இன்னும் நாள் குறிக்கப்படாமல் தள்ளி போய் கொண்டிருக்க கணேசன் என்னை உசுப்பினான். நீ ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடா, எனக்கு அந்த பொண்ணை பத்தி தான் உனக்கு தெரியுமே, வீட்டில் இதை சொல்ல முடியல, முடிஞ்சா பொண்ணுக்கிட்டேயோ அல்லது அவங்க வீட்டிலேயே விசாரிடா, வீணை வாசிக்க தெரியும்னு சொன்னாங்களே தவிர அது எவ்வளவு தூரத்துக்கு உண்மைன்னு பார்த்த மாதிரி இருக்கும். கண்களில் கனவோடும் நான் போவேனா என்கிற சந்தேகத்தோடும் பேசினான். நான் சிரித்தேன். ஏண்டா நல்லா குடித்தனம் நடத்த தெரிஞ்சிருந்தா போதாதா? வீணை வாசிக்க தெரியணும், இல்ல அது மாதிரி எதுலையாவது ஈடுபாடு இருக்கணும், இதெல்லாம் எதுக்குடா? வீணை வாசிக்கிறதும் பாட்டு பாடுறதும் தான் வாழ்க்கையா? பார்த்தியா, என்னை பத்தி எவ்வளோ தெரிஞ்சிருந்தோ நீயே கிண்டல் அடிக்கிற பாரு. சரி பார்க்கிறேன், போதுமா என்றதும் தான் திருப்தியானான். கணேசன் பள்ளிக்கூட நண்பன். கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்கள் ஒன்றாக படித்து ஒன்றாக ஊர் சுற்றி வங்கி தேர்வெழுதி வேலை கிடைத்து அவன் நிரந்தரமாகிவிட நான் அப்பாவின் தொழிலில் ஐக்கியமானேன். இருவரும் இருவேறு திசையில் இருந்தபோதும் பழக்கத்தில் நட்பில் எந்தவித விரிசலும் விழவில்லை. படித்த காலத்தில் இருந்த மாதிரியே நட்பு இறுக்கமாகத்தான் இருந்தது. இறுக்கமான நட்பு என்ற போதிலும் சிற்சில விஷயங்களில் எனக்கும் அவனுக்கும் நிறைய வேறுபாடு இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை சினிமாவுக்கு போவது என் வழக்கம். ஆனால் கணேசன் பெரும்பான்மையான ஞாயிறுகளில் ஊரில் எங்காவது கச்சேரி நடந்தால் அங்கிருப்பான். இல்லை கமலாலய கரையில் அமர்ந்து கொண்டு கோயில் ஒலிபெருக்கிலிருந்து வழிந்து வரும் எதையாவது ரசித்து கொண்டு நான் அழைத்து சினிமாவுக்கு வரமாட்டான். ஆனால் அவனோடு நான் கச்சேரிக்கு செல்வேன். மும்மூர்த்திகள் விழா நடக்கும் ஒரு வார காலமும் அவனோடு மும்மூர்த்திகள் சபாவை கதியாக கிடப்பேன். இப்படி ஒரு அனுசரிப்பு இருந்ததால் தான் நட்பு இன்னும் உடையாமல் இருக்கிறது. எப்படியோ சங்கீதம் அவனோடு ஒன்றி போய்விட்டது. அதை மறக்கவோ இல்லை, அவனை அதிலிருந்து மாற்றவோ எனக்கு விருப்பமில்லை. நண்பன் சராசரி ஆண்மனா இல்லாமல் வித்தியாசமாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. என் நண்பன் ரசனை உடையவன் என்பது கொஞ்சம் கர்வமாக கூட இருந்தது. ஆனால் தனக்கு போகிற மனைவி கொண்டிருந்த காரணம் இரண்டு மூன்று வரன்கள் தட்டி போய் விட்டதுதான் எனக்கு வேதனையாக இருந்தது. நல்ல வரன்கள் கடைசியாய் கூடி வருகின்ற நேரத்தில் பொண்ணை பார்த்தா ஞான சூன்ய மாதிரி இருக்குடா, இது எனக்கு சரிபட்டு வராது என்று என்னிடம் சொல்லிவிட்டு அவன் அம்மா அப்பாவிடம் வேறு ஏதோ காரணம் சொல்லி கல்யாணத்தை தவிர்த்து விட்டான். இது எனக்கு பிடிக்கவில்லை. அவன் இல்லாத போது வீட்டுக்கு சென்ற அவன் என்னிடம் அவன் அம்மாவும் அப்பாவும் வருத்தப்பட நான் அவனை தனிமையில் கோபித்துக் கொள்ள, சரி சரி இந்த இடம் கட்டாயம் முடிஞ்சிரும், நான் ஒத்துக்கிறேன், பொண்ணுக்கு வீணை வாசிக்க தெரியும்னு புரோக்கர் சொன்னாரு, அது உண்மையான மட்டும் என் அம்மா அப்பாவுக்கு தெரியாம ப்ளீஸ் சொன்ன அடையாளங்கள் பொருந்திருந்தா வீட்டுக்கு முன்னே வேப்பமர நிழலில் மொபட்டை நிறுத்தி இறங்கினேன். சப்தம் கேட்டு வெளியே வந்த பெரியவரை பார்த்து வணங்கினேன். பதிலுக்கு கை கூப்பியவர் வேகமாய் வந்து கதவை திறந்து விட்டார். நான் ரமேஷ், மாங்குடியில் அலைன்ஸ் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, கணேசன் அவரோட ஃப்ரெண்ட். அடடா, வாங்க வாங்க. ஆர்ப்பாட்டமான வரவேற்பு. அவரை பின்தொடர்ந்து உள்ளே நுழைந்தேன். மகாலட்சுமி மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்திருக்காங்க, மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டா சத்தமாய் சொன்ன சிறிது நேரத்திற்கெல்லாம் அந்த அம்மா இழுத்து போர்த்து கொண்டு அடிப்படியை விட்டு வெளியே வந்து வாங்க வணங்கினா. சிரித்தேன். என்னன்னு தெரியல, நிச்சயத்துக்கு நாள் குறிக்க வர்றோம்னு மாப்பிள்ளையோட மாமாவும் சித்தப்பாவும் சொன்னாங்க. வரல, காரணம் தெரியலேன்னு குழம்பிக்கிட்டு இருக்கிறப்பவே நீங்க ஏதும் செய்தி சொல்ல அனுப்பிச்சாங்களா ஆர்வமாய் கேட்டா. என்கிட்ட அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, இந்த பக்கம் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, போறேன்னு கணேசன்கிட்ட சொன்னேன். அவன்தான் போயிட்டு வாடான்னு. சரி சரி, வந்த வரைக்கும் சந்தோஷம். என்ன சாப்பிட்றீங்க? Tea, coffee? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஐயையோ, அது எப்படி? ஒன்றும் சாப்பிட மாட்டேன்னா ஏதாச்சும் குடிங்க என்றா. சிறிது நேரத்தில் டீ வந்தது. டீயை உறிஞ்சு கொண்டே தாழ்வாரத்து சுவரோரத்தில் வைக்கப்பட்டிருந்த வீணையை பார்த்து கொண்டே கேட்டேன், உங்க டாட்டர் வீணை வாசிப்பாங்களா? பிரமாதமா வாசிப்பா. நாலு வருஷம் ஒரு அம்மா வீட்டுக்கு வந்து கற்றுக் கொடுத்தாங்க. அப்படியா? மூணு பேர்ல அவர் ரொம்ப சுட்டி. மதிய நேரத்துல கொஞ்ச நேரம் படுக்க கூட மாட்டா. எம்ப்ராய்டரி பண்ணிக்கிட்டு இருப்பா, இல்ல படம் வரைவா. மனசுக்குள் கணேசனுக்கு வாழ்த்து சொன்னான். அவர் சொன்னதில் நான் லயித்து போயிருக்க பக்கத்து அறையிலிருந்து பளிச்சென வெளியே வந்தாள் அவள். வாங்க என்று என்னை பார்த்து சிரித்துவிட்டு போக அந்த திடும் வாங்கவில் நான் கொஞ்சம் தடுமாறித்தான் போனேன். நல்ல அழகாகவே இருந்தாள். அப்புறம் நான் கிளம்பட்டுமா? நல்ல வெயிலா இருக்கே, இருந்து மதியம் சாப்பிட்டுட்டு பொழுது சாஞ்சு போகலாமே. ஐயையோ, நான் பூந்தோட்டம் வரைக்கும் வியாபார வேலையா போகணும் என்றேன். சரி, அப்ப வாங்க. வெளியே வந்த அம்மாவை பார்த்து கை குவித்து விட்டு திரும்பும் போது அவள் வெளியே வந்த அறைக்குள் எதேச்சையாக பார்வை போனது. அந்த பீரோ கண்ணாடியின் மூலையில் ஜாதகத்தோடு கொடுத்தனுப்பிய கணேசனின் போட்டோ செருக்கப்பட்டிருந்தது. நான் உள்ளுக்குள் சிரித்து கொண்டேன். கணேசன் சொன்னால் சந்தோஷப்படுவான் என்று நினைத்து கொண்டேன். நல்ல இடம், பார்க்க பேச மிக நல்லவர்கள் மாதிரி தெரிகிறார்கள். நாலைந்து இடங்கள் தள்ளி போக போனாலும் அதுவும் நல்லதுக்கு தான். கணேசா, கங்க்ராட்ஸ். ஏன் செய்தி ஒன்றும் சொல்லி அனுப்பல? பொண்ணு வீட்டில் பொண்ணோட அப்பா வேலை கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு என்றேன். மாலை கணேசன் வீடு சென்றபோது கணேசனின் அப்பா மௌனமாக இருந்தார். நீ போனியா? அம்மா கேட்டா. ஆமாமா, இவன் போய் பார்த்துட்டு வாடான்னு சொன்னான். அங் எங்க அவன்? அம்மாவும் அப்பாவும் ஒருவர் பார்த்து கொண்டார்கள். கொல்லை பக்கத்துல இருக்கான், இப்பதான் ஆபீஸ்லேருந்து வந்தான். கொல்லைப்புறம் சென்றேன். வாடா கணேசன், அழுத்தமாக அழைத்தான். ஏய், கை கொடு முதல்ல. உன் உட்பி நாலு வருஷம் வீணை கற்றுருக்காங்க. அதை விட சந்தோஷமான இன்னொன்று, ஜாதகத்தோடு கொடுத்து அனுப்பினமே உன்னோட ஃபோட்டோ, அது அவங்க ரூம் கண்ணாடியில் ஒட்டி இருக்குடா. உன் ஆளு கனவு காண ஆரம்பிச்சாச்சு. பச் என்றா. என்னடா? அது இல்லடா, மன்னார்குடி முடிஞ்சிட்டுது. வர்ற ஞாயிற்றுக்கிழமை நிச்சயம். காலையில தான் பேசி முடித்தோம். திடும் என்று பின்னந்தலையில் தாக்கப்பட்டது போல் உணர்ந்தேன். ஏண்டா திடீர்னு இந்த முடிவு? பொண்ணு வீட்டில் ஹண்ட்ரட் டி சிசி வாங்கி தர்றதா சொன்னாங்கடா. எனக்கும் ஆந்தக்குடி பிரான்ச்சுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடும் போல இருக்கு. போக வர வசதியாக இருக்கும்ல, அதான் சரின்னு சொல்லிட்டேன். நான் அமைதியாக இருந்தேன். அந்த பெண்ணின் முகம் மனதில் ஓடியது. அவள் கண்ணாடி செருகி வைத்திருந்த கணேசனின் படம் நினைவில் ஓடியது.
வாங்க வாங்க அந்த ஆர்ப்பாட்டமான வரவேற்பு. ஹண்ட்ரட் சிசி சி அந்த ஆந்தக்குடி டிரான்ஸ்ஃபர் ஹண்ட்ரட் சிசியின் சப்தத்தில் வீணையின் நாதம் காணாமல் போனது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.